Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
சங்கரன்கோவிலில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி காட்ட முயன்றவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்களுக்கும் இடையே கைகலப்பு. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்தோடு முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உரையாற்றினார். உரையாற்றிவிட்டு செல்லும்போது சிலர் அவரது வாகனத்தை வழிமறித்து அவருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டி கோஷங்களை எழுப்பினர். இதனால் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்களுக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். அதனை தடுக்கச் சென்ற காவல் ஆய்வாளருக்கும் அடி விழுந்தது. அதனை பொருட்படுத்தாமல் காவல் ஆய்வாளர் தனி ஒருவராக நின்று கலவரத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து இரண்டு தரப்பையும் அனுப்பி வைத்தார். சங்கரன்கோவிலில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருப்பு கொடி காட்டி கலவரமான சம்பவம் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.